மீனராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் வந்துகிட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. மே பதினெட்டாம் தேதி Rahu kethu peyarchi ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மே இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி இந்த மே மாதம் முடிஞ்ச ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நிறைய மீனராசிக்காரங்க சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலே எங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. எங்கள் வாழ்க்கை கடந்த மூணு வருடமாக எந்த நிலைமையில் இருந்ததோ அதே நிலைமையில பரிதவிக்கிற நிலைமையில தான் இன்னமே இருக்குது சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போக போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகம் அப்படின்னே வந்து மீனராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா குரு குரு பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு நீங்கள் நிச்சயமாக போக போகிறீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்களை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கம் உங்களுக்கு என்றைக்குமே பிடிக்காது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு மீன ராசிக்காரங்க போக போகிறீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேறையாக இருக்கும். குடும்ப கஷ்டத்துக்காகவும் குடும்ப வறுமைக்காகவும் தேவையில்லாத ஒரு வேலையில் போய் சிக்கி மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பக்கம் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே நிச்சயமாக கிடைக்க போகுது. நீ நான் நினச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் எல்லாமே விலகப் போகுது. லாபம் அதிகரிக்கும், முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு விரைவில் வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடி விலகும், செல்வாக்கு அந்தஸ்து உங்களுக்கு உயரும். வெளிநாட்டு முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். தெய்வக சிந்தனை அதிகமாகும். பெரியோர்கள் உதவி கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு உங்களுக்கு முழுவதுமாகவே விலகும். புதிய நபர்கள் உதவி செய்ய போகிறாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குற முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியாக அமையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். அந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் கண்டிப்பாக கொண்டு வந்துட்டே இருந்திருக்கும். இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களை வந்து திருமணமாகாமல் இன்னை வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணால் சொந்தக்காரங்க நம்மளை தப்பாக பேசிடுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக சொல்லிடுவாங்க அப்படின்னு அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே நிறைய நபர்கள் வந்து இதை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் இப்போ இருக்க சூழ்நிலையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நிச்சயமாக ஒரு துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமியை பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன். எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நிறைய மீனராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வி சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீனராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஏதாவது பிரச்சனை, ஒரு சண்டை சச்சரவு, மனக்கசப்பு வரும்போது திடீர்னு பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லை வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு தடையாக நிற்பாங்க. கேஸ்ட் வேறு, வசதி இல்லை, ஏதோ ஒரு ரீசன் சொல்லி பேரண்ட்ஸும் அதுக்கும் தட்டி கழிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். இனிமேல் இனி வரக்கூடிய அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே வாழ்க்கையில் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதை அனைத்தும் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ஜூன் மாதம் முதல் வரக்கூடிய டிசம்பர் மாதம் வரை உங்களோட ராசிக்கு பார்க்கப்படுது. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க மாட்டேங்குது, சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க வீட்டில் எல்லா வீட்லையும் வளைச்சு வளைச்சு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரன் குடும்பத்திலையும் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழிற்துறான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரனோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்கார நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், சொத்து பத்து வாங்கி போட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தையும் பொறாயையும் செலுத்த போகிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது. உங்கள் வாழ்க்கையில் புதிதாக போலியான உறவு நபர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அது உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள், தெரிஞ்சுவங்க இவர்கள் வந்து அதிகமான நபர்கள் இருக்காங்க. இவர்கள் முதல்ல கண்டுபிடிச்சி இவர் இந்த நபர்லேருந்து நீங்கள் வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்த நபர் வந்து தப்பான நபர் தான், இந்த நபர் இந்த நபர் இருக்கக்கூடிய இருக்கிறது சேர்க்கை வந்து சரியில்லை அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சாலுமே கூட அந்த நபரை விட்டு இன்னுமே மீனராசிக்காரங்க பிரிஞ்சு போகாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக இன்னும் அவருடைய சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கண்டிப்பாக கொண்டு வந்து விட்டுரும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எப்படியும் அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் தான் நிறைய மீனராசிக்காரங்க சொல்கிறீங்க. கண்டிப்பாக நீ வரக்கூடிய நாட்கள் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது.